அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை விவகாரத்தில் பொய்மேல் பொய் கூறிய யாரை காப்பாற்ற நினைக்கிறது திமுக அரசு? கைது செய்யப்பட்ட GANASEKARAN திமுகவை சேர்ந்தவர் என்று சமூக ஊடகங்களில் ஆதாரமாக வெளியாகியுள்ள நிலையில் திமுகவினர் ஏன் இதை மறைக்க வேண்டும்? குற்றவாளி கூறிய யார் அந்த சார்? குற்றவாளியை சில மணி நேரத்தில் கைது செய்து விட்டோம் என்று கூறும் அரசு குற்றவாளி ஒருவர்தான் என்று எதன் அடிப்படையில் முடிவுக்கு வந்தது? மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அண்ணா பல்கலைக்கழக மையப்பகுதியில் நடந்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழக வளாக மையப்பகுதிக்கு வெளிநபர்கள் உள்ளே வரும் அளவிற்கு பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் அலட்சியமாக செயல்பட்டுள்ளது. மையப்பகுதியில் CCTVCamera செயல்படவில்லை என்பதும் மர்மமாக உள்ளது. காவல் நிலையத்தில் மாணவி கொடுத்த FIR வெளியிடப்பட்டு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காவல் ஆணையரும் அமைச்சரும் மாற்றி மாற்றி பேசுவதும் மர்மமாக உள்ளது. இந்த சம்பவம் ஒரு நாளில் நிகழ்ந்தது போன்று தெரியவில்லை. பலமுறை இது நிகழ்த்தப்பட்டிருக்கலாம் என்றும் அது தொடர்ச்சியாக நடைபெறும் போது குற்றவாளி மாட்டிக்கொண்டான் என்றும் இதற்கு பின்னால் மிகப்பெரிய நெட்வொர்க் இருக்கலாம் என்றும் உணர முடிகிறது. மாணவியை வீடியோ எடுத்து அந்த கட்டிடத்திற்கு வா, இந்த கட்டிடத்திற்கு வா என குற்றவாளி கட்டிடத்தின் பெயர் தெரியும் அளவிற்கு பல்கலைக்கழகம் குற்றவாளிக்கு பரிச்சயமானதாக இருந்திருக்கிறது. நடந்தவையை எல்லாம் வைத்து பார்க்கும் போது குற்றவாளிக்கு பல்கலைக்கழகத்தில் யாரோ உதவி இருக்கலாம் என்றும் குற்றவாளி பிரியாணி கடை நடத்தி வந்திருந்ததால் பிரியாணியை இலவசமாக கொடுத்து பல்கலைக்கழக வளாகத்திற்குள் எளிமையாக உலா வந்திருக்கலாம் என்றும் தெரிய வருகிறது. யார் அந்த நபர்? யார் யார் குற்றவாளி? இதற்கு பின்னால் யார் உள்ளனர் போன்றவற்றை கண்டறிந்த இனியும் மெத்தன போக்குடன் அணுகாமல் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும். அண்ணா பல்கலைக்கழக மாணவி உட்பட தமிழகத்தில் நாளுக்கு நாள் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கும் நிலையில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி MP வாயை திறக்காதது வியப்பை ஏற்படுத்துகிறது. மூச்சுக்கு 300 தடவை இது கொள்கை கூட்டணி என்று கூறும் கூட்டணி கட்சிகளும் வெறும் தேர்தல் அரசியலுக்காக மௌனம் காப்பது ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல. பெண்கள் விவகாரத்தில் அலட்சிய போக்குடன் நடந்து கொண்ட திமுகவிற்கு மக்கள் பதிலளிப்பார்கள்.